ஹாய் நண்பா, நான் உங்களோட ஆக்சுவலாக ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ ஆக்சுவலாக இந்த விஷயத்தை நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இதை பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இதில் யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறுமை கோட்டு கீழே வாழ்கிறாங்களே, ஸோ அவங்களுக்கு பெனிஃபிட் இல்லை. அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வாய்ப்பு எங்கேயாவது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் இது யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னா, மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு பெனிஃபிட். இந்த இன்சூரன்ஸ்லாம் போட்டிருக்காங்க, ஸோ அதனால் அவங்களுக்கு நிறையவே பெனிஃபிட் இருக்கும். ஆனால் இதில் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற கண்டென்ட் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட நிலைமை எங்கடா போயிட்டு இருக்கு அப்படின்ற அளவுக்கு இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பொதுமக்கள் வந்து எப்படி கடந்து போறாங்க, எப்படி ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றதையும் தாண்டி இதோட இம்பாக்ட் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஆக்சுவலாக வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஃபுட்டேஜை நீங்க பாத்துருங்க.
மாணவ மாணவிகளை அவர் கை கால்களை அமுக்கிவிடச் சொல்வதாக வீடியோவுடன் புகார் கூறப்பட்டது. மாவட்ட கல்வி அலுவலர் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் தலைமை ஆசிரியை பணியிட மாற்றம் செய்யப்பட்டார்.
ஆக்சுவலாக தருமபுரி மாவட்டத்தில் அரூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு அரசு தொடக்கப்பள்ளியோட தலைமை ஆசிரியர் தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து அந்த நீட்டி விட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு மாணவர்களை கை கால் அமுக்க சொல்லிட்டோம் படுத்திருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க ஆனால் இவங்களை பற்றி பா சொல்லும் போது எனக்கே தலைமை ஆசிரியர்னு சொல்லவே வாய் கூசுது. ஆக்சுவலாக பொம்பளை அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த விஷயத்தை பார்க்கும்போது சிம்பிளாக சொல்கிறேன். இது இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இதனால என்ன விளைவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இரநூத்தி ஏழு அரசு பள்ளியை வந்து மூடி இருக்காங்கல்ல, அரசு தொடக்க பள்ளியை மாணவர் சேர்க்கை வருகை குறைந்து விட்டது, அதனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு காரணம் வேற சொல்றாங்க. என்ன அப்படின்னா, பிறப்பு விகிதம் கம்மியாயிடுச்சு, ஸோ அதனால வந்து மாணவர் சேர்க்கை குறைஞ்சிருச்சு, அதனால வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல மாணவர்கள் இல்லை. சரி, கவர்மெண்ட் ஸ்கூல்ல மாணவர்கள் இல்லை, சரி அப்ப இங்க ஒன்னாவதுல இவ்வளவுதான் ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னா, அப்ப பன்னெண்டா பன்னெண்டாவது பத்தாவது அந்த டைம்ல வந்து என்ன ஸ்ட்ரென்த் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப மட்டும் எங்க திடீர்னு வந்து நேரா வந்து ஆஹ் பிறக்கும் போதே பெரிய பசங்களா பிறந்துருவாங்களா அப்படின்ற அளவுக்குலாம் இருக்கும். இவங்க வந்து என்ன அப்படின்னா எதையுமே தரமா கொடுக்கலான்றது தான். ஆனா அதை வந்து நாங்க வந்து உலகத்தரத்துக்கு பள்ளியை, அதாவது தமிழ்நாட்டோட பள்ளி கல்வி தரத்தை வந்து உயர்த்தி கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சூப்பரா சொல்லுவாரு. ஆனா இந்த விஷயத்தெல்லாம் கேட்கறதுக்கு காதுல தேன் வந்து பாயிற அளவுக்கு பயங்கரமா இருக்கும். அவங்கள்ட்ட டைலாகுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஸோ அப்படிதான் எப்படி ஒரு சம்பவம். ஸோ இதுல என்ன இம்பாக்ட் அப்படின்னா, பெத்தவங்க வந்து எப்படி வந்து அரசு தொடக்க பள்ளியில நாங்க வந்து எப்படிங்க வந்து சேர்ப்போம், கல்வி இந்த பக்கம் இலவசம்னு சொல்ல போன இலவசமா தர கல்வி தரமா இல்ல, இலவசமா அரசு கொடுக்குற எதுவுமே தரம் கிடையாது. எது தரம் அப்படின்னா, இலவசமா இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க பாருங்க மகளிருக்கு, அந்த ஆயிரம் ரூபாயில் கலப்படம் இல்லை, ஆனால் ஊழல் உள்ளது. ஸோ அந்த மாதிரி தான் ஊழல் இருக்கா இல்லையா அப்படின்றது. ஸோ அதில் ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும் எல்லா ஃபண்டும் கரெக்டாக போகுதா, மக்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கா, அது எல்லாமே அவங்க வெள்ளை அறிக்கையா எதை கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு ஆட்சி ஆளுங்கட்சி அரசு நடத்துது அப்படின்னா எதை வந்து வெள்ளை அறிக்கையா வெளியே விட்டுருக்கு, மக்கள் எல்லாம் போராடுவாங்க, வெள்ளை அறிக்கை ஒண்ணுன்னு கேட்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கப்புறம் அதை கடந்து போயிடுவாங்க. இதுதான் மக்களோட வாழ்வாதாரத்துல நடக்கிற ஒரு சகஜமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆனா இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இங்க அரசு பள்ளியில தொடக்க பள்ளியில இப்படியெல்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நாளைக்கு என் பையனை வந்து நான் வந்து சேர்ப்பனா அர கவர்மெண்ட் ஸ்கூல்ல? கவர்மெண்ட் ஸ்கூல்ல எப்படி தலைமை ஆசிரியை அந்த பொம்பளையே இப்படி படுத்துட்டு இருக்கும்போது அப்ப மற்ற ஸ்டாஃப்லாம் என்ன பண்ணுவாங்க? அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் படுத்திருக்காங்க, மாணவர்கள் கையில யாருக்கையும் புக்கில், தலைமை ஆசிரியர் நிலைமையே அப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது மாணவர்களோட கல்வி தரம் அப்ப எந்த விதத்துல இருக்குன்னு நம்ம தான் யோசிச்சு பார்த்துக்கணும். இதுல பிரைவேட் ஸ்கூல் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் என்னைக்கு உள்ள வந்தானோ அன்னையிலிருந்து கவர்மெண்ட் ஸ்கூலோட கல்வி தரம் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டுருச்சு. மாணவர் சேர்க்கை அங்க இருந்து கல்வி தரம் முத கொண்டு எதுவுமே சரியில்லை. பிரைவேட்டு தான் எல்லாத்தையும் சரியா பண்ணுமா அப்படின்னு எங்க நினைச்சாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல, எல்லாத்தையும் தூக்கி பிரைவேட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் இப்போ ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சிந்தாதிரிப்பேட்டையில கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு தொழிலாளர்களுக்கு மேல ஆஹ் எல்லாரும் கூடி ஆலோசனை பண்ணி சரி இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்க போ கூட்டம் சேர்ந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, ஆஹ் தனியாருக்கு கான்ட்ராக்டா கொடுத்துட்றாங்கல்ல, தனியாருக்கு கான்ட்ராக்டா கொடுத்தா என்ன நடக்கும்? நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது, நம்மளோட சம்பளம் சேலரி ரொம்ப கம்மியாகும். அரசு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அரசு எதுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அரசு எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓட்டு போடுறோம்ல, அந்த ஓட்டு போடுற எலெக்ஷன் நடத்தி நான் வந்து முதலமைச்சரா இருக்கேன், நீ அமைச்சரா இரு, நீ எம்எல்ஏவா இரு, ஸோ இப்படி எல்லாமே நடக்குதுல்ல. ஸோ இதுக்காக தான் இந்த தேர்தல் நடக்குது, இதுக்காக தான் நமக்கு கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சைன் பண்றதுக்கு தான் கவர்மெண்ட், மற்றபடி மக்களை வழி நடத்துறது, மக்களுக்கு வேலை வாங்குறது, மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது, இது எல்லாமே கவர்மெண்ட் இல்லை, தனியார் தான். தூக்கி எல்லாத்தையுமே தனியார் கொடுத்து அவன் தான் வந்து வேலை கொடுப்பான், அவன் சொல்ற வேலையை தான் செஞ்சாகணும், அவன் என்ன சொல்றானோ அதை தான் செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது இங்க எங்க மக்களுக்கு நல்ல அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, நல்ல திட்டம், நல்ல சேவை, மக்களுக்கு நல்லது, இந்த நல்ல நல்லன்னா வரும்ல. ஸோ இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு பொதுவாகவே இருக்கும். இவங்க வந்து கிட்டத்தட்ட ஐயா எம்ஜிஆர் பீரியட் அவர்கள் காலத்துல தான் தனியார் பள்ளிகளுக்கு ஒப்பந்தம். ஸோ அந்த இடத்துல தான் தனியார் ஒப்பந்தம் கிடையாது, தனியார் பள்ளிகளை வந்து அப்ரூவல் பண்றாரு. ஸோ அங்க ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை தான் இவர் ஐயா எம்ஜிஆர் அவர்களோட காலத்துல தான் கிட்டத்தட்ட கல்லையும் பேன் பண்றாங்க. ஸோ இப்போ வந்து அண்ணன் சீமான் தலைமையில வந்து இப்ப மரங்களின் மாநாடு அந்த இடம் நடந்துல. ஸோ அந்த இடத்துல ஆஹ் அவர் வந்து பேசுற விதம் ஒரு சில கருத்து வந்து ஆக்சுவலாக பாம்பு கடிச்சா டக்குன்னு அட்ரினல் அந்த இது பதட்டம் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த சுரப்பிலாம் சுரக்கல. ஸோ அதெல்லாம் சுரக்கும் போது இன்னும் பதட்டம் அதிகமாகும், பிளட் சர்க்குலேஷன் இன்னும் கொஞ்சம் வேகமாக போறதால சீக்கிரம் சாக வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு பாம்பும் கடிச்சாலும் ஒவ்வொரு விதமா இருக்கு. தண்ணி பாம்பு கடிச்சாலும் எவனும் சாக மாட்டான். ஸோ அதுக்கும் ஒவ்வொரு வகை இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் அவர் பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாரு. பொதுவாக சொல்லிட்டு போன ஒரு கருத்தை பிடிச்சி ஆஞ்சிக்கிட்டு சும்மா பப்ளிசிட்டிக்காக நிறைய பேர் இப்போ நிறைய விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இதுல தமிழ்நாடு என்ன செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து ஆக்சுவலாக இந்த தலைமை ஆசிரியர் அந்த பொம்பளை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
எங்கேயாவது ஏதாவது தப்பு நடந்தா முதல்ல டிஸ்மிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, வேலை பணி நீக்கம்னு ஒன்று இருக்குல்ல, பணி இடை நீக்கம் வேற, பணியை விட்டு நீக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த ஆப்ஷனை பயன்படுத்தினா மட்டும்தான் இங்கே வந்து அடுத்தவன் தப்பு பண்ணுறதுக்கு யோசிப்பான். ஒன்று சஸ்பெண்டு, இல்லை டிரான்ஸ்ஃபர். இதை தாண்டி வேற என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு தெரியல.
எங்க இருந்து அவன்
திருந்துவான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியல. அதாவது அரசு எப்படி நினைக்குதுன்னு தெரியல. எதுக்கு எடுத்தாலும் சஸ்பெண்ட், எதுக்கு எடுத்தாலும் வந்து டிரான்ஸ்ஃபர். ஸோ இதை மட்டும்தான் பண்ணுறாங்க. ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா அந்த தப்பு மறுபடியும் நடக்கக்கூடாது, மறுபடியும் எவனும் அவன் வந்து அந்த இடத்துல தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா முதல்ல அவனை என்ன பண்ணணும், வேலையை விட்டே நீக்கணும். அவன் மறுபடியும் கஷ்டப்பட்டு போராடி அந்த இடத்துக்கு வரட்டும், இல்லையா கம்முன்னு கிடக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். அதை விட்டுட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அம்பத்தூர் அரசு மகளிர் காவல் நிலையத்தில் வந்து ஒருத்தர் ரத்தம் சொட்ட சொட்ட வந்து கேஸ் கொடுக்க வராரு. என்ன கேஸ் அப்படின்னா, தன்னோட மனைவியோட உறவினர்கள் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து என்னை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த ரத்தம் வழியை பா வழியறதை பார்க்கும்போது நமக்கே என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு கோவம் வர மாட்டேங்குது. ஆனா காவல்துறை அவங்க அதிகாரிகிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு போன அவரை கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்காம காவல்துறை அதிகாரிகள் அந்த போலீஸ்காரங்கெல்லாம் விரட்டி அடிச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்றது கூடமா மனசு வரல. இப்படி எல்லாமா கேவலமா இருப்பாங்க. அரசு என்ன பண்ணுது? அரசு மக்களுக்காக சேவை செய்யறவங்க மக்களை ஒரு மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஆறுநூறு பேர் கூட போனாங்கல்ல ஒன்னா சேர்ந்து கலந்து ஆலோசிக்கிறதுக்கு, முன்னையாவது பரவாயில்ல, பதிமூணு நாள் போராட்டம் பண்ணாங்க, பதிமூணு நாள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்ணதுக்காக வந்து கடைசியில் நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் வந்து கைது பண்ணாங்க. போராட்டத்தை கைவிடல அப்படின்னா கைது பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி. இங்க எதுவுமே கிடையாது. நீதிமன்றம் சொல்லல, அரசுகிட்ட இருந்து எந்த ஒரு தகவலும் வரல. அரசுகிட்ட இருந்து தகவல் வரலையா இல்ல ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து தகவல் வந்துச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆளுங்கட்சின்னா என்ன, அரசுன்னா என்ன அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். அதான் அந்த பர்சனலா ஒண்ணு இருக்குல்ல. ஒரு ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரெஷர் வந்துச்சா என்னன்னு தெரியல காவல்துறை அதிகாரிகளுக்கு. காவல்துறை அதிகாரிகள் நமக்கு அவங்க சேவை செய்யாத விட்டுட்டு அரசு அதிகாரிகளுக்கு சேவை செய்யறதால அந்த இடத்துல வந்து கைது பண்றாங்க. அவங்க ஆக்சுவலா கூடி கூட ஒன்னா கூடி கூட ஒரு கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்ற நிலைமை அவங்க தள்ளப்படுறாங்க. இந்த பக்கம் கல்வி, இந்த பக்கம் மக்களோட பாதுகாப்பு நலன், பாதுகாப்பு உறுதி செய்யற காவல்துறை அதிகாரிகள். இங்க எல்லா இடத்துலயுமே யாரு பாதிக்கப்படுறா அப்படின்னா நம்ம தான். ஆக்சுவலா இப்பவும் நம்ம வீடியோவில் முடிக்கும் போது என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு அதிகாரம் ஓட்டு மட்டும்தான். இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? என்னடா இவன் எல்லா வீடியோவிலையும் இது ஒரு பெரிய அதிகாரமா பேசுறான் அப்படின்னா, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் எலெக்ஷன் வருது, அதை நம்ம சரியா எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னா நம்ம இதுல நம்ம மட்டுமா பாதிக்கப்படுறோம்? நம்ம ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட்டை போட்டுறோம். ஓட்டை போட்டு யார் பாதிக்கப்படுறா? என்கிட்ட காசு இருக்குது, நான் லஞ்சம் கொடுத்து முன்னாடி போயிடுறேன். காசு இல்லாதவன் என்ன பண்ணுவான்? அது ஒன்று பார்க்கணும்ல. ஆக்சுவலாக கரப்ஷன் எல்லா இடத்துலையுமே இருக்குது. கரப்ஷனை ஒழிக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல மனிதநேயம் மிக்க ஒரு ஆள் வந்து அந்த இடத்துக்கு வந் வரும்போது தான் அந்த காந்தி தாத்தா போட்ட பேப்பர் அது மேலே ஆசைப்படாத ஒருத்தனாக இருப்பான். ஸோ அவனுக்கு அந்த பேப்பர் பெருசாக தெரியாது. அவன் மாதிரி ஆளுங்களை மட்டும்தான் அரசு அதிகாரிகளாக தேர்ந்தெடுத்து போடணும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி உள்ளே வரான் பாருங்க, அவன் அந்த அளவுக்கு பண்ண மாட்டான். அதுவும் இல்லாமல் பணம் கட்டி உள்ளே வரவன் மட்டும்தான் கொள்ளையடிப்பான். பணம் கட்டி என்னைக்கு வேலையை வாங்கினாங்களோ, என்னைக்கு அப்படிலாம் வேலையை கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட், அரசு வேலையை கூட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு இடத்துல போயிருக்கு. இது எல்லாமே பரவலாக நடந்துக்கிட்டே இருக்கிற ஒரு சம்பவம் தான். ஆனால் இது எதுவுமே வெளியில தெரியல. இந்த வீடியோவில் கூட சொன்னதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, நீ பேசியிருக்க அப்படின்னு. ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டால் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு இருக்குல்ல, அது ஒரு ப்ரூஃப்னு வச்சுக்கோங்க. ஒரு சில அமைச்சர்கள் மேலே ஒரு வழக்குலாம் இருக்கும்ல, இந்த மாதிரி வேலை வாங்கி தரதா மோசடி பண்ணிட்டாரு பணம் வாங்கிட்டு அரசு வேலை வாங்கி தரதா, இதெல்லாம் சமூகத்தில் நடக்குது. பணம் கொடுத்து வேலை தரல அப்படின்னா மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பணம் கொடுத்து வேலை தந்துட்டாங்க அப்படின்னா மக்கள் வந்து அந்த வேலைக்கு போயிருக்கான் பாருங்க, அவன் மக்கள்கிட்ட இருந்து சுரண்டு பார்ப்பான். இதுல யாரு மேல தப்பு? அப்பயும் மக்கள் மேலதான். அதனால இந்த தலைமை அதிகாரி பொம்பளைக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்றது அரசு பள்ளி தரம் குறைஞ்சதுக்கு இப்படியும் ஒரு காரணம், ஆஹ் இதையும் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியவங்களையும் மக்களை விரட்டி அடிக்கிற சம்பவம், மக்களை கே மக்கள் வந்து கேள்வி கேட்டா அவங்கள வந்து ஏத்து நிற்கணும். அந்த காக்கி சட்டை போடுறதுல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு தெரியலங்க. ஆனா அவங்க மக்களுக்காக சேவை செய்யறோம் அப்படின்றதையும் மறந்து அதிகாரிகளுக்காக நம்ம வேலை செய்யறோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. அப்ப எப்படி வந்து மக்களுக்காக சேவை செய்யற மனப்பாங்கு வரும் அப்படின்னு தெரியல. அவங்க அவங்களோட வேலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த வேலையை அவங்க வந்து எந்த மாதிரி நினைச்சு வேலை பார்க்கறாங்க அப்படின்னு தெரியல. ஆக்சுவலா இங்க காக்கி சட்டை போட்ட அத்தனை காவல்துறையும் மக்களுக்காக சேவை செய்யறதுக்கு என்னைக்கு வராங்களோ அன்னைக்கு நாட்டுல ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அவங்க சரியான ஒரு டிசிஷன் எடுக்கும் போது மக்கள்ல மறுபடியும் எவன் தப்பு பண்ணானோ அவன் தப்பு பண்ண மாட்டான். அதே தான் அரசுக்கும். மறுபடி இந்த அரசு அதிகாரிகள்லாம் ஒரு தப்பு பண்ணாங்க, சஸ்பெண்டோ இல்லை இடைநீக்கம் இடைநீக்கம்ங்கிற டிரான்ஸ்ஃபரோ ஏதோ பண்ணும்போது ஒரு மறுபடியும் மறுபடியும் அவங்க தப்பு நடந்துகிட்டு இருப்பாங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் இருந்ததுக்கு அங்க இருந்த மொத்த அதிகாரிகளையும் தூக்கி வேற வேற இடத்துக்கு பணி மாற்றம் செஞ்சது. இந்த பணி மாற்றம் பணி இடைநீக்கம் இது ரெண்டுமே சரிங்க. தப்பை வந்து மறுபடி செய்யறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஹிண்ட், மறுபடி சின்ன ஒரு அந்த வழி, நம்மளே மறுபடி வழியை போட்டு கொடுக்குற மாதிரி. ஸோ அது மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே தான் இருக்கும். தப்பா தூக்கி போட்டு போறது தான் நல்லது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால இந்த விஷயம் இப்படி தான். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது இதுல கருத்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இந்த விஷயத்தை இப்படி நீங்க பேசியிருக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.